யார் யாரை வேணாலும் விமர்சிக்கலாம். விமர்சிக்கிறதுக்கு பின்னாடி சார், ஒவ்வொரு ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு தலைவருக்கும் விமர்சிக்கிற போது நாம் யாருன்னு தெரியணும். உங்களை விமர்சிக்கிறேன்னா உங்களை விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு அரசியலில் தகுதி இருக்கா?
கேட்ட கேள்வி வந்து தகுதி என்ன இருக்கு, ஒருத்தரை விமர்சிக்கணும் அப்படின்னா தகுதி என்ன இருக்கு அப்படின்றவர் கேட்குறாரு. தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிற ஒருத்தரை ஏன் நீங்கள் 3.5 நிமிஷம் பேசியிருக்கீங்க? கடந்து போயிருக்கலாமே. புரியுதுங்களா? ஒரு 75 வருட பாரம்பரிய திமுக கட்சி ஒரு 75 வாரம் கூட ஆகாத சாதாரண எந்த தகுதியும் இல்லாதவரை 3 நிமிடம் பேசுகிறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும். இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ என்கிட்ட ஒருத்தரை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விக்கு அவர் தகுதியானவர்னாலும் நான் பதில் சொல்லுவேன். இல்லைன்னா சொன்னேன் அவருக்கெல்லாம் அவ்வளோ சீன் இல்லைங்க, தூக்கி போடுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க, அவருக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி போகாமல் 3 நிமிடத்துக்கு மேல் பேசுகிறாருன்னா அதுதான் முதல் தகுதி.
அரசியலில் நான் வந்து என்னால் முடிஞ்ச சேவைகளை, பணிகளை, தியாகங்கிற வார்த்தை கூட நான் பயன்படுத்த விரும்பல, அது அவருக்கு சம்பந்தம் இல்லை. தியாகமே வேண்டாம். ஏதாவது ஒரு செயல் திட்டத்தை கடந்த காலங்களில் இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக நீங்கள் செஞ்சுட்டு, நான் இதையெல்லாம் செஞ்சிருக்கிறேன், என்னுடைய காலம் குறுகிய காலமாக இருக்கலாம், எனக்கு இன்னொரு முறை வாய்ப்பை கொடுத்தால் இதை விட அதிகமாக செய்வேன், உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது சொல்லி
என்ன தகுதி இருக்குது, என்ன செயல்பாடு இருக்குன்னு கேட்கல. இதெல்லாம் செயல்பாடு. அவரோட செயல்பாடு ஒன்று ஒன்றா சொல்லட்டுமா? விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம், படிப்பகம், நூலகம், குருதியகம், 15,000 உயிருக்கு மேலே காப்பாற்றிருக்காங்க அந்த குருதியகம் மூலமாக. தமிழகத்தில் 234 தொகுதியில் நீங்கள் எங்கே போனாலும் செயல் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கல்ல, இதுதான். ஒரு தலைவன் என்பவன் தன்னுடன் பயணிக்கும், தன்னை நம்பி தன்னுடன் பயணிப்பவர்களை தலைவனாக மாற்றுகிறான் தெரியுமா? அவன் தான் பெருந்தலைவன். அந்த பெருந்தலைவரோட வேலையை தான் அவர் செய்கிறார். உடனே காமராஜரோட போகாதீங்க, பெருந்தலைவர் காந்தியும் பெருந்தலைவர் தான், புரியுதுங்களா? அண்ணா பெருந்தலைவர் தான். பெருந்தலைவர்கள் என்பது யாருன்னா தான் மட்டும் தலைவனாக நின்றுக்கிட்டு பின்னாடி எனக்கு இத்தனை பேர் தொண்டை இருக்கான்னு காட்டுறவன் இல்லை, பல தலைவர்களை உருவாக்குவோர் தான் பெருந்தலைவர்கள். இன்னைக்கு அந்த இதில் பார்க்கும்போது விஜயன்னா தன்னுடன் பயணிக்கும் அப்படின்ட்டு அவர் மட்டும் பேசிட்டு, அவர் மட்டும் இல்லை, அவரோட வார்த்தைகள், அவரோட சொற்கள் மிக கம்மி, செயல்கள் பல மடங்கு ஜாஸ்தி. அதை யார் மூலமாக செய்கிறார் அப்படின்னா தன்னோட தோழர்கள் மூலமாகவும், தன்னை நம்பி வந்து இருக்கும் தொண்டர்கள் மூலமாகவும், தோழர்கள் மூலமாகவும், கட்சியில் இருக்கும் நிர்வாகிகள் மூலமாகவும் செய்கிறார். நீ அந்த அந்த இன்னைக்கு நீங்கள் அங்கே பார்க்குறீங்க, அதே ஆட்கள் அவர் 234 தொகுதி கொடுக்குறாரு. ஆனால் அந்த மாவட்ட செயலாளர் அந்தந்த தொகுதிக்குள்ள தன் மாவட்டத்தில் இருக்கிற அந்த 2 தொகுதியாக பிரிக்கிற அந்த மாவட்ட செயலாளர் அந்த 2 தொகுதியில் இருக்கிற 5 பேர் கொடுக்குறான். அப்புநாதன் ஒருத்தர் டி நகரில் கொடுக்குறாரு.
சரவணன், ஈசிஆர் சரவணன் ஒருத்தர் வந்து இதில் கொடுக்குறாரு புறநகர் பகுதியில். தாமுன்றவர் வந்து தென்கிழக்கு இதில் கொடுக்குறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் மாவட்டத்தோறும் கொடுக்குறாங்க. நான் சொல்லிக்கிட்டே போவேன். விருதுநகரில் வந்து செல்வகுமார்னு ஒருத்தன் கொடுக்குறாரு. அவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கே கொடுக்கறதுக்கு. மதுரையில் கல்லணை அப்படின்னு ஒருத்தர் கொடுக்குறாரு. தஞ்சாவூரில் சரவணன் ஒருத்தர் கொடுக்குறாரு. ஸோ எல்லாரும் இங்கே 234 மொத்தமாக கொடுக்குற அளவுக்கு இருந்தாலும் அந்த மாவட்ட செயலாளர் அவர்கள் அப்போ இது அரசு இது வந்து சேவை தானே, ஊக்குவிக்கிறது தானே, அதான் நம்ம பார்க்கணும். எடுத்து நீங்கள் கொடுங்க, நாங்கள் ஏன் வேணாம்னு சொல்ல போகிறோம்? என்ன செயல் திட்டம் இல்லைன்னு சொல்கிறீங்க? இருக்கிறத வச்சு தான் வராரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு இளைஞர் மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லிட்டு பீர் வைக்கிறீங்க. அவர் படிப்பை ஊக்க வைக்கிறாரு, நீங்கள் குடிக்க வைக்கிறீங்க, அவர் ஊக்க வைக்கிறாரு. எவ்வளோ விசுவாசம் இருக்குது பாரு. இதை தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். இது
கட்சி விடுங்க, விஜய்க்கு என்ன கொள்கை அடையாளம் தமிழ்நாட்டில்? நீங்க ஒன்று சொல்லுங்க, நீங்க உங்க வாயால ஒன்று சொல்லுங்க, அதுல இருந்து ஆரம்பிப்போம்.
பின்னாடி வந்து ஒரு திராவிட அடையாளம் இருக்குது, இவருக்கு என்ன அடையாளம் இருக்குன்றாரு. தமிழ்நாடே அவருக்கு அடையாளம் தான். அவர் கம்பேரிசன் பண்ணுறாருல, அதுவே தவறுன்ற. 75 வருட பாரம்பரியம் சொல்ற உங்களோட அடையாளத்துக்கும் 75 வாரம் கூட ஆகாத ஒரு கட்சியை நீங்க எப்படி கம்பேர் பண்றீங்க? நான் இதே கேள்வி கேட்குறேன். 1949 கட்சி ஆரம்பிக்கும் போது அப்போ இதே காங்கிரஸ் உங்களை பார்த்து கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல, உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கு? நாங்கள் எங்களுக்கான அடையாளம் வந்து எங்க ஆரம்பிக்குது காங்கிரஸ் அப்படின்னா இதுலேருந்து ஆரம்பிக்குது. ஐ மீன் வந்து நம்மளோட சுதந்திர போராட்டத்திலேருந்து ஆரம்பிச்சு வருது. உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கு அப்படின்னு அன்னைக்கு இந்த கேள்வியை அறிஞர் அண்ணாவை பார்த்தும் கலைஞரை பார்த்தும் நெடுஞ்செழியனை பார்த்தும் கேட்டிருந்தாங்கன்னா கரெக்டாக? அது கம்பாரிசன் நீங்கள் அப்படி வைக்கக்கூடாது. எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது, நாங்கள் ராசாவென்றால் திராவிடம் பேசுவார், பின்பக்கத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்குன்னா எங்களோட அடையாளம் இனி வரும் காலங்களில் தான் காட்டப்படும். உங்களுக்கான பாரம்பரிய அடையாளத்தை நீங்கள் எப்போ ஆரம்பிக்கும் போது இதே விமர்சனத்தை காங்கிரஸ் உங்கள் மீது வைத்தார்களோ அதுபோல் இன்று நீங்கள் எங்கள் மீது வைக்கிறீர்கள், விஜயண்ணா மீது வைக்கிறீர்கள், தவெக மீது வைக்கிறீர்கள். அடுத்த 10 வருஷமோ 15 வருஷமோ கழிச்சு கேளுங்க, அது தெரியும். இதெல்லாம் போக விஜயண்ணாக்கான அடையாளத்தை நான் முதலே சொல்லிட்டேன். அடுத்த கேள்வி.
சொல்றாங்க எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர், எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கைகளை சினிமாவிலையும் பாடல்லையும் கொண்டு வந்து சேர்த்தவர், கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தவர். அந்த பங்கு அவருக்கு இருந்த காரணத்தினால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சாயலும் நடிப்பில் அவர் பெற்ற பிரபலமும் புகழும் அவர் வைத்திருந்த பணமும் ஒருங்கே சேர்ந்து அவருக்கு ஒரு இடத்த கொடுத்துச்சு. இப்போ எம்ஜிஆர் மாதிரி கலவை உள்ள ஒரு நடிகர் யாராச்சும் இருக்காங்களா? இப்போ இருக்காரா? இவருக்கு என்ன கொள்கை? இவருடைய கொள்கை திடீர்னு பெரியார், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிறாரு. இந்த படத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? இந்த கொள்கை அவருடைய திரைப்படங்களை எப்பாவது பேசியிருக்காரா? அதற்கான வேலை திட்டங்கள் ஏதாவது வச்சிருந்தாரா? ஒரு தனி மனிதனா கூட செய்யலல்ல.
அம்பேத்கர் பெரியார்லான காப்பி ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்களா? அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுன்னு அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க, நான் கூட யூஸ் பண்ணலாம். அவங்களாம் வந்து பொது சொத்துங்க. காந்தி காங்கிரஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா சொல்லுங்க?
காமராஜர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில இருந்தவர். இப்ப காங்கிரஸ் கட்சியோட தலைவர்ன்ற மட்டும் காங்கிரஸ் மட்டும் தான் காமராஜர் யூஸ் பண்ண முடியுமா? அதனால தான் பெருந்தலைவர்கள் நான் முதல்ல எடுத்தோடனே வச்சேன். நீங்க வந்து ஏதோ காப்பிரைட் சேர்த்து வச்ச மாதிரி பெரியார் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறதா மாதிரியும், அப்புறம் வந்து இவர் அம்பேத்கர் உங்களுக்கு அம்பேத்கர் வந்து திமுகவுக்கு கான்ஸ்டியூஷன் எழுதிட்டு போல, அரசியல் சாசனம் திமுகவுக்கு எழுதி கொடுத்துட்டு போல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எழுதி கொடுத்துருக்கார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை யார் வேணாலும் அவரை கொண்டாடலாம், நாங்களும் கொண்டாடுவோம், எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க சில பேரை கொண்டாடுறீங்கன்னா அது உங்க கணக்கு. பெருந்தலைவர்கள் ஆகிய காந்தி யார் sir? Father of a nation. Congress அப்போ வந்து இவர் பேசுகிற மாதிரி பேசலாமா? ராகுல் காந்தி சொல்லாமா எப்படி நீங்கள் காந்தியை நீங்கள் வந்து எடுக்க முடியும் அப்படின்ட்டுன்னு? அவங்கெல்லாம் உலகத் தலைவர்கள். பொதுமறை திருக்குறள் எப்படி ஒரு பொதுமுறைன்னு சொல்றாங்களோ, இன்னைக்கு திருக்குறள் யாருமே காப்பிரைட்ஸ் வாங்க முடியாது, அது உலக பொதுமறை ஆயிடுச்சு. அந்த போல் இவர்கள்லாம் தேசத்தின் தலைவர்கள், நம் நாட்டின் தலைவர்கள். வேலு நாச்சியாரா இருக்கட்டும், அது குறிப்பிட்ட சமுதாயம் அந்த அவங்களை கொண்டாட முடியுமா? வீரமங்கை வேலு நாச்சியார்னு எல்லாருமே கொண்டாடுறான், புரியுதுல்ல? அம்பேத்கர், பெரியார், இவ்வளோ பேசுறீங்க. அம்பேத்கர் பெரியார், அம்பேத்கர் கூட விட்டுருங்க, பெரியார் பெரியார் சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டை தாண்டல சார் உங்களோட பெரியார் உங்க மூலமா. இன்னைக்கு விஜய் என்னால உலகம் ஃபுல்லா பெரியார் யாருன்னு தெரிஞ்சிருக்கு. நீங்க கொண்டாடுற பெரியார் உங்க தமிழ்நாட்டை தாண்டாம இருந்தார். இன்னைக்கு இந்த பெரியார் உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால மத்தவனு தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் அரசியல்வாதி தெரியும். நான் சொல்றேன், நான் மக்களை பேசிட்டு இருக்கேன். நான் இங்க எல்லாமே மக்களை வச்சு தான் பேசிட்டு இருக்கேன். உலகத்துல இருக்கிற அத்தனை மக்கள் என்ன, விஜய் நான் போயிட்டு பெரியாரோட பிறந்த நாளைக்கு மாலை போட்டிருக்காரு, யாரா அந்த பெரியார் அப்படின்னு ஃபாரின்ல இருக்கிற அவரோட ரசிகர் முதற்கொண்டு பார்க்குறான். எல்லா மொழியிலையும் எல்லா இடத்துலையும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் பார்க்குறான், இது மூலமா பெரியார் யாருன்னு படிக்கிறான், தெரிஞ்சுக்கிறான். போய் பாருங்க, சமீபத்திலே அதிகமாக அந்த வருஷா வருஷம் இது நடக்கும் இல்லையா, அந்த புத்தக திருவிழா. அந்த புத்தக பொருள் திருவிழால வருஷா வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 நாட்களாக பெரியாரோட புஸ்தகம் தான், காமராஜரும் பெரியாரோட புஸ்தகம் தான் அதிகமாக இளைஞர்கள் வாங்கியிருக்காங்களாம். அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க அதிகமாக. யார் காரணம்? 75 வருஷமா இருந்தீங்க, கொண்டாடினீங்க, அப்பெல்லாம் வாங்காத இளைஞர் ஏன் வாங்குறான்? உங்களுக்கு போட்ட அடையாளங்கள். அடுத்தது எம்ஜிஆர். நாங்கள் எங்கேயுமே எம்ஜிஆர் வச்சு கம்பேர் பண்ணவே இல்லையே அவரை. நீங்க தான் கம்பேர் பண்றீங்க. நாங்களா சொன்னா அவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு, அடுத்த எம்ஜிஆர்னு நாங்கள் சொல்லியே. மக்கள் சொல்றான். அன்னைக்கு கூட இளைய காமராஜர் சொன்னா, அவர் சொன்னாரா என்ன? அவர் எங்கேயாவது நான் எம்ஜிஆரை போல் வந்து ஆட்சி தருவேன், நான் எம்ஜிஆர், நான் தான் எம்ஜிஆருக்கு வாரிசு, அடுத்த எம்ஜிஆர் நான் தான், அவர் எப்படி கலை பயணத்திலிருந்து அரசியல் பயணத்தில் வந்து தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செய்தாரோ அதுபோல் நானும் என் கலை பயணத்தை முடித்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்காக அரசியல் பயணத்தில் அடி எடுத்து வைத்து தமிழ்நாட்டுக்காக நான் இதெல்லாம் செய்ய போறேன், அடுத்த எம்ஜிஆர் நான் தான் அப்படின்னு எங்கேயா பேசினாரா? இந்த கம்பேரிசன் யார் கொடுக்குறாரு? ஆர் ராசா கொடுக்குறாரு எம்ஜிஆருக்கும் விஜயநாக்கும். அப்போ உங்க மனசுல தோணுது அடுத்த எம்ஜிஆரா விஜயண்ணா வந்துருவார் போறாரு, 13 வருஷம் நம்ம ஆட்சி கலைஞர் இருக்கும்போதே நம்மளால வர முடியலையே. ஒரு நிமிஷம், கலைஞர் இருக்கும்போதே 13 வருஷம் நம்மளால எம்ஜிஆர் இருக்கும்போது அடுத்த 13 வருஷத்துக்கு கலைஞராலே ஆட்சியை பிடிக்க முடியலையே.
சினிமாவுல இருக்க ஒரு உச்ச நட்சத்திரம்.
விஜயண்ணா ஒரு வேளை வந்துட்டாருன்னா அடுத்த எம்ஜிஆர் மாதிரி உட்காந்துட்டாருன்னா நம்மளால 13 வருஷம் இல்லை 13 ஜென்மத்துக்கு பிடிக்க முடியாது போல இருக்கே அப்படின்ற பயத்தை உருவாக்குனால்தான் நீங்க கம்பாரிசன்ல வைக்கிறீங்க.
எம்ஜிஆரையும் விஜயண்ணாவையும் நாங்கள் எங்கேயும் வைக்கல. சொன்னது இந்த இடத்துல யார் எம்ஜிஆர்னு. அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல தன்னை எம்ஜிஆர் அப்படின்னு போற்றிக்கிட்டாரு. நான் இப்போ சொன்னல, இத்தனை விஷயம் சொன்னல, விஜய் நான் சொன்னாரு, இப்படிலாம் எம்ஜிஆர் சொல்லியிருக்காருங்க, அவர் தாங்க அடுத்த எம்ஜிஆர்னு இருக்காரு, எம்ஜிஆர் போல நான் இதை செய்வேன், எம்ஜிஆர் எப்படி முடிச்சு இந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு அங்கேயா சொன்னார். ரைட்டு, நீங்கள் தான் சொல்கிறீங்க எம்ஜிஆர்னு. அப்போ உங்களுக்கு தோணுது மக்களிடம் எந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு செல்வாக்கும் தாய்மார்களிடம் எந்த அளவுக்கு ஆதரவும் இருந்ததோ அதுபோல் விஜயநாக்கு இருக்கு, இவர் அடுத்த எம்ஜிஆராக உருவாகக்கூடிய காலம் கனிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற பயத்துல தான் நீங்களாவே சொல்றீங்க. அவர் என்ன எம்ஜிஆரானு கம்பேரிசன். இந்த கம்பேரிசன் நாங்கள் கொடுக்கல, ஆர் ராசா அவர்கள் கொடுத்தாரு. நன்றி அண்ணா, எங்க விஜயண்ணாவை எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணதுக்கு இந்த பதிலுக்கும் இந்த கேள்விக்கும் நன்றி.
ஒரு தனி மனிதனாக கூட தமிழுக்காக, சாதி ஒழிப்புக்காக, மத நல்லிணக்கத்திற்காக, தமிழ் வளர்ச்சிக்காக தனிப்பட்ட முறையில் நான் வந்து இத்தனை கோடி செலவு பண்ணேன், ஒரு அறக்கட்டளை நிறுவினேன். இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இது போதாது, நான் தனி மனிதனாக இருக்க விரும்பவில்லை, ஒரு நிறுவனத்தை நான் ஏற்படுத்த விரும்புகிறேன். அப்ப தனி மனித வீச்சை காட்டிலும் நான் ஏற்படுத்த போகிற நிறுவனம் இன்னும் அதிகமான விளைவுகளை, தாக்கத்தை தமிழ் மக்களுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா உங்களை பத்தி பேசலாம். எதுவுமே இல்லையே.
என்ன தியாகம் பண்ணிட்டாரு? தியாகத்தை கூட விடுங்கன்னார்ல, என்ன தியாகம் பண்ணணும்? உச்ச நட்சத்திரம் நீங்கள்ல, இப்போ நான் வரேன். 500 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு, அடுத்த 10 வருஷத்துக்கு அவர் தான் நம்பர் 1. இது மாற்றவே முடியாது, எல்லாருக்கும் தெரியும். 5000 கோடி, 5000 கோடி ரூபா அவர் அடுத்த 10 வருஷத்தில் அவரால் சம்பாதிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு 500 கோடினா அந்த 5000 கோடி இன்வெஸ்ட் பண்ணால் 30,000 கோடியாக மாறும். அந்த 30,000 கோடி ரூபா தன் பணத்தை, தன் புகழை மக்கள் இது வரைக்கும் இவருக்கு வந்து வாக்களிக்க போகிறோன்னா இல்லையான்னு தெரியாது. இதோ எங்களை மாதிரி சில உங்கள் கட்சியில் இருக்கிற சில தற்குறிகள்லாம் வந்து கண்ணாபின்னான்னு பேசிகிட்டு இருக்குது, வாய்க்கு வந்ததெல்லாம். அதெல்லாத்தையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்து நிற்கிறார்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய தியாகம். உச்சத்தை புகழ விடுறாரு, பணத்தை விடுறாரு, தன்னோட முதல் இடத்தை விடுறாரு, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வர்றாருல மக்களுக்காக. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிறார்ல, அசிங்கப்படுறாருல, அவமானப்படுறாருல, விமர்சனங்களை வந்து அவருக்கான அந்த ஒரு இது கீழ்த்தனமான விமர்சனங்களை பார்க்குறாருல, இதெல்லாத்தையும் எடுத்தே தியாகம்தான். இதெல்லாம் வந்து யாரும் சும்மா இருக்கிற ரோட்டில் போகிற ஒரு இல்லை, அவர் அவ்வளோ பெரிய இதை விட்டு வரதே ஒரு பெரிய தியாகம் தான். இந்த 30,000 கோடியை தூக்கி போட்டு வர்றது தியாகம். ஆனால் இதே 30,000 கோடி பற்றி ஒருத்தர் பேசினவரை தூக்கிட்டு போய் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல மனுஷனை, ஒரு திறமையான மனுஷன் நீங்கள் எங்கே இருக்காருன்னே தெரில. இந்த 30,000 கோடி விட்டதுக்கு தியாகத்துக்கும் இந்த 30,000 கோடி பற்றி பேசின ஒரு நிலைமைக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இதுதான் தியாகம். அது அநியாயம் அவருக்கு பண்ணது.
ரெண்டு 30,000 கோடி தான். ஆனால் அந்த 30,000 கோடி தூக்கி போட்டுட்டு இவ்வளோத்தையும் விட்டுட்டு வரா விஜய் என்ன பண்ணுறது? தியாகம். கேட்டால என்ன தியாகம் பண்ணிட்டாரு, தியாகத்தை கூட விடுங்க அப்படின்ட்டு அப்படியே ஒரு சர்க்காஸ்டிக்காக பேசுறாருல ஆர் ராசா.
தியாகத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
என்ன அதை கூட விடுங்க அவரு, அதை கூட நம்ம எடுக்க வேணாம். அவர்ல என்ன செயல்பாடு திட்டம்னார்ல, ஒரு ஒரு கேள்விக்கும் அவரோட பதிலை நான் கொடுத்துட்டே வரேன். இந்த இடத்துல ஒரு 30,000 கோடியை பற்றி ஒரு உண்மையை பேசினவருக்கு ஒரு அநியாயம் நடந்துச்சே, இதை பற்றி யாரும் பேசலையே உங்கள் கட்சிக்குள்ள. இந்த இடத்துல அவர் தூக்கி போட்டார். அப்போ இதுதான் தியாகம். இதுக்கு மேலே தனி மனிதனாக அவர் என்ன செய்யலை, தனி மனிதனாக என்ன பண்ண, இது எல்லாமே தனி மனிதனாக செஞ்சது தான். புரியுதுங்களா? அவரோட முகத்துக்காகவும் தனி மனிதனாக செஞ்சாங்க. இப்போ மற்ற இப்போ பசங்கள்லாம் செய்கிறாங்கல்ல, இதெல்லாம் கூட அவங்கவுங்க செஞ்சாங்க, அதை ஊக்குவிச்சார் போட்டோம். விஜய் நான் மட்டும் என்ன செஞ்சாருன்னு இருக்கவரேன், நிறையா விஷயம் செஞ்சுருக்காரு, பின்னாடி கொடுத்துட்ருக்காரு, போகிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும். கல்வி விருது மட்டும் நான் பேசுகிறேன். 234 தொகுதி, சரிங்களா? 234 தொகுதி இன்ட்டு 6 பேர் போட்டிங்கன்னா 1400 பேர், 1404 பேர் வருது. 1400 பேர் வச்சுங்க. 1400 இன்ட்டு 6 வருஷம், 3 வருஷம் போட்டிங்க அப்படின்னா இன்ட்டு 5000 ரூபா போட்டிங்க அப்படின்னு வச்சிங்களேன், 2 கோடியே 10 லட்சம் இன்னி வரைக்கும். அதுக்கு இது வரைக்கும் ஒரு ஒரு குழந்தைக்கும் அவர் கொடுத்தது. இது போக வைர நெக்லஸ் கொடுத்தாரு, மோதிரம் கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, அதெல்லாம் நான் கணக்கில் எடுக்கல. வெறும் 5000 ரூபாய். அதில் நீங்கள் அந்த டிடி அவர் வச்சு கொடுக்குற டிடியில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவோட ட்ரஸ்ட்லேருந்து வந்தது. ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாரா செஞ்சாரான்னு ஆர் ராசா கேட்குறாருல, அந்த ட்ரஸ்ட்டு தளபதி விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக 5000 ரூபா பணம் கொடுத்தது. அந்த ட்ரஸ்ட்டில் அந்த டிடி நான் பார்த்துருக்கேன், டிமாண்ட் டிராஃப்டில் வந்தது. 2 கோடியே 10 லட்சம். மறுபடியும் சொல்கிறேன், 234 தொகுதி இன்ட்டு 10வதுக்கு 3, 12வதுக்கு 3, 6 பேர், 1400 சில்லற, கிட்டத்தட்ட 1400 பேருக்கு மேலே வருது. அந்த 1400 இன்ட்டு 3 வருஷம் போட்டிங்கன்னா 4200, 4200 இன்ட்டு 5000 ரூபா போட்டிங்க அப்படின்னா 2 கோடியே 10 லட்சம் இது வரைக்கும். அதுக்கு நடத்துகிற விழாக்கு ஒரு ஒரு முறையும் 40 லட்சம் 30 லட்சம்னு அந்த இதுக்கு கொடுக்குறாங்க. சாப்பாடு அவங்க கூட அந்த அப்பா அம்மா அத்தனை பேர் உட்காந்து போட்ட சாப்பாடு, இதெல்லாம் நான் கணக்கிலே வைக்கல. இதெல்லாம் போட்டுக்கிட்டே போனீங்கன்னா ஒரு ஒரு முறையும் அவர் 5 கோடி ரூபா செலவு பண்ணுறாரு. 50 லட்சம் சார் அந்த இதுக்கு, அந்த இது நடத்துறதுக்கு, அந்த இது லைட்டு கீட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்க சாப்பாடு லைனாக போங்க. அப்போது இது எல்லாத்தையும் விட்டுட்டு வெறும் படிப்புக்காக அந்த ஊக்கத்தொகை மட்டுமே 2 கோடியே 10 லட்சம். எத்தனை கோடி கோடி செலவு பண்ணிட்டாரு, என்ன நினச்சாரு, இதெல்லாம் செஞ்சவர் அவர். இப்போ நீங்கள் என்ன இது எல்லாமே எந்தவா செய்கிறாரு? சேவை மனப்பான்மையுடன் செய்கிறார். ஆர் ராசா அண்ணன் பேசும்போது தவளை தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி அவரே என்ன வர்றார், இதெல்லாம் செஞ்சுட்டு தனி மனிதனாக இதெல்லாம் செஞ்சுட்டு இதுக்கப்புறம் மக்களுக்கு நான் மேன்மேலும் செய்யறதுக்காக சேவை செய்யறதுக்காக ஒரு நிறுவனத்தை தொடங்கி வந்தார் அப்படின்னா ஏற்றுக்கலாம், அப்போ நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னாரு. நாங்கள் நிறுவனம் தொடங்க வரல, அதுதான் கார்பரேட்டு. புரியுதா? இப்போ புரியுதா? திமுக நிறுவன கட்சி கார்பரேட்டு கட்சின்றது மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம். எங்களோட கட்சி, அதாவது தமிழ் வெற்றி கழகம் வந்து விஜயநாத் வந்து நிறுவனம் அல்ல, மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு அரசியல் கட்சி. நீங்கள் நிறுத்துவது தான் நிறுவனம்.
அண்ணனே மாட்டிக்கிட்டார் பாருங்க. ஒரு நிறுவனம் நடத்துவதாக இருந்தால் அது உண்மை வந்துடும், மறக்க முடியாது. அண்ணனால டக்குன்னு வந்துச்சு பாருங்க, மாட்டிக்கிட்டார். நிறுவனம் நடத்துவதாக என்றால் அப்போ நாங்கள் ஏற்றுக்கிறோம்னார்ல, நாங்கள் நிறுவனம் நடத்த வரவில்லை, விஜயண்ணா நிறுவனம் நாங்கள்ல விஜயண்ணா நிறுவனம் நடத்த வரவில்லை, மக்களுக்கு நீங்கள் கேட்ட மென்மேலும் சேவை செய்யறதுக்காக அவர் வந்திருக்காரு. அதை மக்களுக்காக, மக்களோட வளர்ச்சிக்காக, சமுதாய முன்னேற்றத்திற்காக குடிக்க வைத்து மது போதைகள்லையும் இதுலேயும் இருக்க இளைஞர்களை மாற்றக்கூடிய 52% மட்டுமே உங்களோட 75 60 வருஷ ஆட்சியில், 75 வருஷ கட்சி 60 வருஷ ஆட்சியில் 52% பெண் பசங்களை மட்டும்தான் படிக்க வைக்க முடியுது. பாக்கி 48% கிட்டத்தட்ட பாதி பேர் தான் படிக்கிறான், பாதி பேர் படிக்காமல் போகிறான். அந்த 100% பெண் படிக்க வச்சு, அது பெண் குழந்தைங்கன்னு இல்லை, எல்லாரையும், அதுலேயும் முக்கியமாக பெண்களை படிக்க வைத்து சமுதாயத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது தான் வராரே தவிர இங்கே நிறுவனம் நடத்த வரல. அது திமுக நடத்துது நிறுவனம்ன்றது. அது மூலமாக எத்தனை கம்பெனிங்கெல்லாம் உருவாயிருக்கு. நீங்கள் ஒரு திட்டம் போட்டீங்க அப்படின்னா அது மூலமாக பேக்ரவுண்டில் அது மூலமாக என்ன நடக்குதுன்றது ஊருக்கே தெரியும். ஒரு கலர் டிவி கொடுக்குறீங்கன்னா அது மூலமாக எந்த கட்சி எந்த கம்பெனி வளருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு இது கொடுக்குறீங்கன்னா அது மூலமாக என்ன வளருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் நடத்தும் நிறுவனம் போல் இல்லாமல் மக்கள் சேவை செய்ய வந்திருக்காருன்றது தான் இங்கே இருக்கிற விஷயமா நான் பார்க்குறேன். அவரோட எல்லா கேள்விக்கும் நம்ம பதில் சொல்லிட்டோம். இதாக கேள்வி இருக்கா?
இல்லை.
இல்லை. இப்போ நான் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். அவர் கேட்டதுக்காக நான் வைக்க வேண்டியது, ஏன்னா அவர் ஒரு விமர்சனம் வச்சார், அந்த விமர்சனத்தை நானும் வைக்கிறேன். இந்த மாதிரி இவருக்கு இது இருக்கா அது இருக்கான்னு ஒரு 3 நிமிஷம் நீங்கள் கேட்டிங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். துணை முதலமைச்சராக ஆக்கி இருக்கிற, இன்று துணை முதலமைச்சராக இருக்கிற பர்சனல் விஷயம் நம்ம போகக்கூடாது, அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயம் நம்ம போகக்கூடாது. நீங்கள் விமர்சனம் வைத்ததனால் இந்த விமர்சனத்தை நான் வைக்கிறேன். இல்லைன்னா நான் இது வரைக்கும் நான் பேசினதில் சொன்னதில்லை, அவங்க கட்சி அவங்க இஷ்டம் என்ன வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் என்ன தகுதி இருக்குது, என்ன அடிப்படை இது இருக்குது, ஒரு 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 லைனாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8-9 கேள்வி கேட்டிருக்காரு. இந்த 9 கேள்விகளை திருப்பி நான் ஆர் ராசா அண்ணன்ட்ட வைக்கிறேன். இதையெல்லாம் இத்தனை தகுதி அவருக்கு இருக்கா? என்ன அடிப்படையில் உதய் புரோவை துணை முதலமைச்சர் ஆக்குனீங்க? கலைஞர் என்ற பெயர், கலைஞரின் பேரனாகவும் மு.க. ஸ்டாலின் என்றவனின் மகனாகவும் தாண்டி வேற என்னென்ன தகுதிக்காக அவரை வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, இதில் எல்லாவது ஒன்று தகுதி இதில் இப்படி பண்ணியிருக்காரு, இத்தனை விஷயம் அவர் சொல்ல வேணாம், ஏதாவது இது ஒன்றுத்துக்காக பண்ணேன்னு நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி. இத்தனை கேள்வி அவர் கேட்டார், நான் ஒரே ஒரு கேள்வி இவரை கேட்குறேன், ஆர் ராசா அண்ணனை. உதய் புரோவை துணை முதலமைச்சராக்கிறதுக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் ஆக்குனீங்க?